18ஆம் நூற்றாண்டு தமிழ்நாட்டின் சிவகங்கை மண். அந்த மண்ணில் பிறந்த ஒரு பெண் பின்னாளில் வரலாறே தலை குனியும் அளவுக்கு வீரத்துடன் எழுந்தாள். அவள்தான் வேலு நாச்சியார், மக்கள் காதலுடன் அழைத்த வீரமாத்தி. சிறு வயதிலிருந்தே அவள் மற்ற பெண்களைப் போல் இல்லை. வாள் சுழற்ற கற்றாள், குதிரை ஏற கற்றாள், போர்க்கலைகளில் தேர்ச்சி பெற்றாள். நான் ஒரு அரசியின் மகள் மட்டுமில்லை, இந்த மண்ணின் காவலாளி என்று அவள் மனம் சொன்னது. அவள் மணந்தது சிவகங்கை அரசர் முத்துவடுகநாத தேவரை. இருவரும் நாட்டை நியாயத்துடனும் மக்களின் நலனுடனும் ஆட்சி செய்தனர். ஆனால் அந்த அமைதி ஆங்கிலேயர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சியில் ஒரு போர்க்களத்தில் அவளின் கணவர் வீரமரணம் அடைந்தார். அந்நாளில் ஒரு பெண் கணவனை இழந்தாள். ஆனால் அதே நாளில் ஒரு வீரமாத்தி பிறந்தாள். கண்ணீரை துடைத்து கொண்டு வேலு நாச்சியார் சொன்னாள், என் கணவன் இறந்து விட்டார், ஆனால் என் தேசம் உயிரோடு இருக்கிறது. ஆங்கிலேயர்களிடம் அடிபணியாமல் நாட்டை மீட்க உறுதி செய்தாள். ஆனால் ஒரு பெண்ணுக்கு படை எங்கே, ஆயுதம் எங்கே? அப்போது அவள் சென்றது மைசூர் மன்னர் ஹைதர் அலி அவர்களிடம். தன் தைரியத்தாலும் தன்னம்பிக்கையாலும் ஒரு அரசனை கூட நம்ப வைத்தாள். அவள் படையை உருவாக்கினாள். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களையும் போர்க்களத்துக்கு அழைத்தாள். அவளுடன் தோளோடு தோள் நின்றனர் மருது பாண்டியர் சகோதரர்கள். இந்த போராட்டத்தில் வரலாறு மறுக்க முடியாத ஒரு பெண் இருந்தாள். அவளின் பெயர் குயிலி. ஆங்கிலேயர்களின் ஆயுத களஞ்சியத்தை அழிக்க குயிலி தன் உடலிலே தீ வைத்துக் கொண்டு அந்த இடத்திலே பாய்ந்தாள். ஒரு நொடி, ஒரே நொடி, வெடித்தது ஆயுத களஞ்சியம், உடைந்தது ஆங்கிலேயர்களின் தைரியம். அந்த தியாகம் வெறும் வெற்றி அல்ல, ஒரு வரலாற்று புணர்ச்சி. அந்த போருக்கு பிறகு வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்டெடுத்தாள். ஒரு பெண் ஆங்கிலேயர்களை தோற்கடித்து மீண்டும் அரியணை ஏறினாள். அவள் ஆட்சி செய்த காலம் பெண்களுக்கு மரியாதை கிடைத்த காலம், தைரியம் பெண் சொத்து என்று உலகத்துக்கு சொன்ன காலம். இன்றும் சிவகங்கை மண்ணில் அவளின் பாதச்சுவடுகள் இருக்கின்றன. அவள் கேள்வி இன்றும் ஒலிக்கின்றது. பெண்ணால் முடியாதது எதுவும் உண்டோ? அவள் ஒரு அரசி அல்ல, அவள் ஒரு சிந்தனை, அவள் ஒரு வீரம். அவள்தான் தமிழ் மண்ணின் வீரமாத்தி வேலு நாச்சியார். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கதையை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.